Telling me what am I doing, what are you doing?
அனைவருக்கும் வணக்கம். Kadhaippoma With Mani. நம்ம யூடியூப் சேனலுக்கு யாராச்சும் புதுசா வரவங்களா இருந்தீங்கன்னாக்கா மறக்காம இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை மட்டும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இன்றைய பதிவுக்குள் போகலாம். நேற்றைய தினம் வந்து தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரு பொதுக்கூட்டம் வந்து புதுச்சேரியில் நடைபெற்றது. அதுல விஜய் பேசிய பேச்சு மிக வைரல் ஆகும்னு பார்த்தாக்கா, அதுக்கு மாறாக இந்த போலீஸ் அதிகாரி அவங்களுடைய வீடியோ தான் இன்னைக்கு ரொம்ப சமூக வலைதளங்களில் பெரிதா பரவப்பட்டு வருகிறது. யார் இந்த போலீஸ் அதிகாரி? இவங்க பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஈசா சிங். ஓகேங்களா? இவங்க வந்து ஐபிஎஸ் அதிகாரியா புதுச்சேரியில இப்ப இருக்காங்க. இதுக்கு முன்னாடி அவங்க என்னவா இருந்தாங்கன்னு கேட்டீங்கன்னாக்கா அவங்க ஒரு லாயர். அந்த லாயரா இருக்கும் பொழுது அவங்களோட மெயின் டார்கெட் பீப்புள்ஸ் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கஷ்டப்படுற மக்கள் தான். அதுல வந்து இந்த மதுக்குழின்னு வாங்க, அதாவது இந்த ட்ரைனேஜ் சிஸ்டம்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதை கிளீன் பண்ணும்போது அங்க இறக்குறாங்க பாத்தீங்களா மக்கள், அவங்களுடைய குடும்பத்துக்கு நஷ்டஈடு வாங்கி தர்றதா அவங்களுடைய மெயின் குறிக்கோளா இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க ஐபிஎஸ் முடிச்சுட்டு வெரி யங் ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லிட்டு புதுச்சேரியில அவங்க ஜாயின் பண்றாங்க. இவங்க தான் ஃபர்ஸ்ட் ஐபிஎஸ் அதிகாரியான்னு பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பா கிடையாது. இதுக்கு முன்னாடி அவங்க அப்பா ஐபிஎஸ் அதிகாரி, அதுக்கு முன்னாடி அவங்க தாத்தா ஐபிஎஸ் அதிகாரி. இதை கேட்கும்போது நமக்கு அப்படியே உடம்புலாம் மேசில் இருக்குது இல்ல, அந்த மாதிரி ஒரு குடும்பத்துல இருந்து வந்தவங்க தான் அவங்க. இந்த வீடியோல பாத்தீங்கன்னா தெரியும், டிவிக்கோட பொதுச் செயலாளர் என் ஆனந்த் சொல்லுவாரு, எல்லாரும் உள்ள விடுங்க அப்படின்வாங்க. அந்த இடத்துல அவங்க அந்த வாய்ஸோட சவுண்டோட அவங்க சொல்லுவாங்க பாத்தீங்களா, எதுக்கு இப்படிதான் ஏற்கனவே கூட்டத்தை சேர்த்து கரூர்ல உயிரிழப்பு நடைபெற்றது, அதே மாதிரி இங்க நடக்கணுமா, அதெல்லாம் நாங்க எங்களுக்கு என்ன பண்ணுன்றத எங்களுக்கு தெரியும், நீங்க சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அங்க ஒரு ஒரு சிங்கப்பெண்ணு மாதிரி அந்த இடத்துல அவங்க செயல்பட்டு இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த
Our job to show our leadership, remain calm and just make sure, keep the calm the crowd down.
கூட்டம் கூடும் போது அங்க இருக்கிற போலீஸ் அதிகாரிலாம் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க, இந்த மாதிரி க்ரௌடை வந்து பேனிக் ஆக்காதீங்க, அவங்க பேனிக் ஆக்குனாக்கா ரொம்ப ரஷ் ஆகி அது கூட்ட நெரிசலை ஏற்படுத்திடும், அதனால நம்ம தான் அவங்கள காம் டவுனா வச்சு அவங்கள கரெக்டா வழி நடத்தி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. கரூர் கூட்ட நெரிசல்ல ஃபாலோ பண்ணியிருந்தாங்கனாக்கா மேபி அந்த உயிரிழப்புகள் தவிர்த்திருக்கலாம்ன்றது என்னுடைய கருத்து. ஸோ மக்களாகிய நீங்கள் இவங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கருத்தை உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே மாதிரி உங்களை பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுருங்க. ஸோ.